புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியைச் சேர்ந்தவர் ஞானசேகரன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருந்து கராத்தா உள்ளிட்ட தற்காப்பு கலையை பயிற்றுவித்து வருகிறார். இவரின் கராத்தே திறமையை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் காவல்துறையில் வேலைக்கு சேர்ந்தார். தற்காப்பு கலை மூலம் காவல்துறையில் வேலைக்கு சேர்ந்துள்ளதால் சுமார் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக அரசு பள்ளி மைதானங்கள், அரசு கல்லூரி மைதானங்கள், காலி குடியிருப்பு பகுதிகளில் தொடர்ந்து இலவசமாக மாணவர்களுக்கு தற்ப தற்காப்பு கலையான கராத்தே மற்றும் பெண்களுக்கான பாரம்பரிய தற்காப்பு கலைகளை இலவசமாக கற்றுக் கொடுத்து வருகிறார். இவரிடம் தற்காப்பு கலை பயின்று சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேசிய அளவில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு சாதனை படைத்து விருதுகளையும் சான்றிதழ்களையும் பண முடிப்புகளையும் பெற்றுள்ளனர்.
இந்த கலை வந்து ரெண்டாயிரத்துலேருந்து கற்றுட்டு வந்துருக்கிறேன் கராத்தே கலை. மாஸ்டர் ஞானசேகரன் மாஸ்டர்கிட்ட தான் நான் இத்தனை வருஷமாக கற்றுன்னுக்கிறேன். என்னோடய தொழில் வந்து ஆட்டோ டிரைவர். நான் என்னதான் ஆட்டோ ஓட்டியிருந்தாலும் நம்ம கராத்தே கலையை நி- நிறுத்தக்கூடாதுன்று இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமும் இன்னமும் மாஸ்டர்கிட்ட அந்த கராத்தே கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். மாஸ்டர் மூலியமாகவும் இப்போ பிரசிடென்சி எலைட் ஸ்கூலில் ஒரு மாத சம்பளத்துக்கு கராத்தே கிளாஸ் எடுக்க வச்சுக்கிறாங்க. நான் இப்போ அதுவும் பணிபுரிஞ்சு தான் இருக்கிறேன். இன்ன வரைக்கும் கராத்தே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
இதில் எட்டிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உலக அளவில் நடைபெற்ற கராத்தே உள்ளிட்ட பல்வேறு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு காவல்துறையில் இருந்து பணி ஓய்வு பெற்றுள்ள ஞானசேகரன் தற்காப்பு கலையை தொடர்ந்து மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக கற்றுத்தந்து வருகிறார். மேலும் காவல்துறையில் பணிபுரியும் போது அப்போதிருந்த ஐஜி சிவாஜி என்பவர் தான் இவருக்கு ஊன்றுகோலாக இருந்து கலையை வளர்ப்பதற்கு பல்வேறு உதவிகளை புரிந்துள்ளார். அதன்பின் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாணவர்களுக்கு இக்கலையை இலவசமாக வழங்கி வருகிறார். தொடர்ந்து ஞானசேகரன் காவலர் பணியில் இருந்தபோது தற்போது ஓய்வு பெற்ற பிறகும் கராத்தே பணியை விட்டுவிடாமல் ஆண்டுகளுக்கு இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் கராத்தே வீரர்களை உருவாக்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பேர் ஞானசேகரன். நான் எண்பதுலேருந்து கராத்தே கற்றுன்னு இருந்தேன். எண்பத்தி ஆறில் வந்து போலீஸ் அப்பாயின்மெண்ட் கிடச்சிது எனக்கு. டிபார்ட்மெண்ட்டில் வந்து எனக்கு கராத்தே கோசமே நான் கராத்தே வந்து ஒரு செஞ்சு காமிச்சு தான் வந்து கிளாஸு எடுத்தாங்க, ரெக்ரூட்மெண்ட் எடுத்தாங்க என்ன. வருஷத்துக்கு ஒரு two thousand three thousand students வந்து வெளியே போவாங்க. திருப்பி வருஷம் வருஷம் அப்படியே நாங்கள் எடுத்துன்னு வரோம், கிளாஸ் எடுத்துன்னு வந்தோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு நேஷ்னல் எழுபது பேர், வருஷத்துக்கு எழுபது பேர் பிளேயர்ஸ் வந்து நாங்கள் எடுத்துன்னு போவோம். இன்டர்நேஷ்னல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஞ்சு பேராவது போவாங்க. ஏஜ் முடிஞ்சதுனால அறுபது வயசு முடிஞ்சதுனால நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன். இப்போ திருப்பியும் அதை அப்படியே வந்து ஃப்ரீ கோச்சிங்கு கிளாஸ் ஸ்கூல்ஸில் எடுத்துன்னு இருக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலு, ப்ரைவேட் ஸ்கூலு, இது இல்லாமல் என் என்சிசி, என்எஸ்எஸ்ஸு இதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே கிளாஸ் எடுத்துன்னு இருக்கிறேன்.